அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். திட்டமிட்டு தாக்க வந்தவர்களை விட்டுவிட்டு தாக்குதலுக்கு உள்ளாகி போன நபரை கைது செய்த திராவிட மாடல் அரசின் காவல்துறை. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியின் விடுதலை எப்போது? வில்லனாகி நிற்கின்ற விடுதலை சிறுத்தைகள். இதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொளியில நாம பார்க்க இருக்கிறோம். கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் அண்ணன் மா க ஸ்டாலின் தனது அலுவலகத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு கொலைவெறி தாக்குதலுக்கு அவர் உள்ளாக்கப்பட்டார். அந்த கொலைவெறி தாக்குதலை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் ஒரு மனு கொடுப்பதற்கான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வுல தன் அமைப்பான புரட்சி தமிழகம் கட்சியின் சார்பாக தானும் ஒரு மனு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துல அதன் தலைவரான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அந்த இடத்துல காத்திருந்தாருங்க. அந்த நேரத்துல விடுதலை சிறுத்தைகளின் உறுப்பினர்கள் சில பேர் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திட்ட வலுக்கட்டாயமாக ஒரு பிரச்சனையை வளர்த்து அவரை காலணியால் தாக்க முயற்சித்தாங்க. அதோட மட்டும் இல்லாம அங்கு ஒரு பதட்டமான சூழலும் ஏற்பட்டது. அந்த இடத்துல மீடியா பீப்புள் என்று அழைக்கப்படுகின்ற ஊடகத்தை சேர்ந்தவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். சொல்லப்போனால் சென்னையோட மத்தியில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு வாசல்ல நடக்கிற ஒரு சம்பவம். ஒரு கட்சியின் சார்பாக தன் கட்சிக்கான ஒரு மனுவை அளிப்பதற்காக காத்து கொண்டிருந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு திட்டமிட்ட ஒரு வலுக்கட்டாயமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார். எனவே தன்னை தற்காத்து கொள்ளும் பொருட்டு அவர் சில தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுறாரு. தன்னை தாக்க வருபவர்களை அவரும் தாக்க முயற்சித்து அந்த இடத்துல ஒரு பதட்டமான சூழல் ஏற்படுது. இது எல்லாமே ஊடகத்துல பதிவாயிருக்கு. இந்த தாக்குதலுக்கு பிறகு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தன் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து காவல்துறை ஆணையர்கிட்டயே ஒரு மனு கொடுக்கிறாரு. சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் அது பதிவு செய்யப்பட்டு குற்ற எண் முன்னூத்தி இருபத்தி ஆறு என்று அந்த குற்றம் பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகாக யார் தாக்க வந்தாங்களோ அந்த விடுதலை சிறுத்தைகளின் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு மருத்துவமனையில போய் படுத்துக்கிட்டு தங்களைத்தான் ஏர்போர்ட் மூர்த்தி தாக்க வந்தார், அவர் தங்களை தாக்கிட்டாருன்னு சொல்லி அவர் மேலேயே ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த குற்ற எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதியப்பட்ட குற்ற எண் முன்னூத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கொடுக்கப்பட்ட புகார் அந்த எண் வந்து கிரைம் நம்பர் வந்து முன்னூத்தி இருபத்தி ஏழு. ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் தான். இந்த கவுண்டர் கம்ப்ளைண்ட்டை வைத்துக்கொண்டு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம, இந்த வழக்கை பற்றி எந்தவித முகாந்திர விசாரணையும் நடத்தாம காவல்துறை அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அவர் இல்லத்துல வைத்து சனிக்கிழமை கைது செய்கிறாங்க. சனிக்கிழமை கைது செய்யப்பட்ட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது டி ஃபைவ் மெரினா போலீஸ் ஸ்டேஷன்ல பிரிவுகள் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு பி, நூற்றி பதினஞ்சு ரெண்டு, நூற்றி பதினெட்டில் ஒன்று மற்றும் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் மூணு மற்றும் நூற்றி ஒம்பது அது ஆல்டர் பண்ண எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்ட செக்ஷன் பிஎன்எஸ் படி இவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இந்த முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்படுறார். சனிக்கிழமை கைது செய்யப்பட்ட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி உடனடியாக அவர் வந்து நீதிமன்றம் முன்பாக ஆஜர்படுத்தப்படாம வேற எங்கேயோ தங்க வைப்பதற்காக காவல்துறை முயற்சிகள் எடுத்தபோது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு கடுமையான உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அதனால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை தான் அவர் ரிமாண்ட் செய்யப்படுகிறார். வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி இப்போது ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக உடனடியாக நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை நடவடிக்கையில் இறங்கியது. நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையின் மூத்த பொறுப்பாளர்கள் ஒருவரான அண்ணன் மூத்த வழக்கறிஞர் சங்கர் அவர்கள் மற்றும் தம்பி வழக்கறிஞர் ரூபன் அவர்களும் உடனடியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்கிறாங்க. அந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதி, அதாவது நாளைய தினம் விசாரணைக்கு அந்த மனு வருதுங்க. இதுல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக தான் கருதப்படுது. ஏன்னா அந்த இடத்துல மீடியா பீப்புள் இருக்கிறாங்க, காவல்துறையை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அங்க நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவமும் பாலிமர் டிவியில மட்டும் இல்ல, புதிய தலைமுறை எல்லா ஊடகங்களையும் ஒளிபரப்பப்படுது. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுட்டேஜிலேயே தெரியும், ஓடினவங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி துரத்துறாரு, ஓடினவங்க அதுல ஒரு ஆள் வந்து ஒரு பெரிய ராடை தூக்கிட்டு நோட்லேயே நிற்பார். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது காலணியை தூக்கி வீசியவர்கள் வேறு எதையாவது தூக்கி வீசியிருந்தால், ஒரு நாட்டு வெடிகுண்டையோ அல்லது ஆசிட்டையோ எதையோ ஒன்று போட்டிருந்தா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி எப்படி பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டாரோ அதே போல இவரும் படுகொலை செய்யப்பட்டிருப்பார். அதுதான் நிலைமை. ஆனால் ஒரு கட்டத்தில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சுதாரித்து கொண்டதால் இந்த தாக்குதல் வெறும் தாக்குதல் முயற்சியாகவே முடிந்து விட்டது. தன்னை தற்காத்து கொள்ளும் பொருட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை துரத்தி கொண்டு ஓடியதுதான் அவர் செய்த குற்றமாக கருதப்பட்டு அவர்தான் இவரை இவர்களை போய் தாக்கினார் என்று ஆளும் திராவிட மாடல் அரசு தனது கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளுக்காக ஒரு பொய் எஃப்ஐஆரை தயார் பண்ணி இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். இதுல மிக முக்கியமா கருத வேண்டியது, அமைப்பாய் திரள்வோம் என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த அமைப்பாய் திரள்வோம் என்ற புத்தகத்தோட மிக நுட்பமான மைய கருத்து என்னன்னா, கருத்தியலாக ஒன்று சேரணும், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கின்ற அண்ணல் அம்பேத்கர் வாசகங்களுக்கு ஏற்ப கற்பிக்கப்பட்டு ஒன்று சேர்ந்து புரட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த அமைப்பாய் திரள்வோம் என்கின்ற புத்தகத்தோட மைய கருத்து. அதன்படி கருத்தியலாக பயிற்றுவிக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் இப்படி சாலையில நின்று கெட்ட வார்த்தை பேசி ஒரு கட்சியின் தலைவரை போய் காலனியை தூக்கி விட்டெறிகிற போக்கு இருக்கு பாருங்க, அது அண்ணன் திருமாவளவனின் தோல்வியாகத்தான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய காலனி எடுத்து வீசிய விடுதலை சிறுத்தைகளின் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மாறாக விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளர்கள் மற்றும் அவர்களது வழக்கறிஞர்கள் நடந்த தாக்குதல் சம்பவத்தை நியாயப்படுத்தி ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன இதுல இருந்து யூகிக்க முடியுதுன்னா, விடுதலை சிறுத்தைகளின் தலைமை அவர்களது வழிகாட்டுதலின் அடிப்படையில தான் இந்த தாக்குதலே நடைபெற்றிருக்கிறது என கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைமை உடனடியாக சக அமைப்பான புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்க முயன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா எடுக்கல. புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளின் இந்த திமுகவோட கூட்டணி வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து எல்லாவித சமரச போக்குக்கும் ஆட்படுவதை கண்டித்து அவர் மேடையில பேசிட்டு வந்தார். அது மட்டும் இல்லாம அண்ணன் தொல் திருமாவளவன் பற்றி காத்திரமான விமர்சனங்களை அவர் மேடையில வைத்தார். உண்மையிலேயே ஜனநாயகத்தின் மீது பற்றுறுதி கொண்டவர்களாக விடுதலை சிறுத்தைகள் இருந்திருந்தால், கருத்துரிமை மீது நம்பிக்கை கொண்டவர்களாக விடுதலை சிறுத்தைகள் இருந்திருந்தால், அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மேலாக உண்மையிலேயே விடுதலை சிறுத்தைகளுக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது அவதூறு குற்றம் சாட்டி ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பியிருக்கலாம், அல்லது காவல்துறையில புகார் அளித்திருக்கலாம், அல்லது அவர் மீது சட்ட நடவடிக்கைகள் ஏதானும் எடுத்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நட்ட நடு ரோட்ல கெட்ட வார்த்தை பேசி ஒரு கட்சியின் தலைவரை நோக்கி காலணி வீசுவது என்பது எந்த மாதிரி ஜனநாயக நடவடிக்கை என்பதுதான் இங்கே எழுப்பப்படுகிற மிக முக்கியமான கேள்வி. இப்படி விமர்சிப்பவர்கள் மீதெல்லாம் காலணி வீசுவதும் கெட்ட வார்த்தைகளை வைத்து ஏசுவதும் தான் ஒரு ஜனநாயக நடவடிக்கையா? அதைத்தான் அண்ணன் தொல் திருமாவளவன் ஜனநாயகம் சார்ந்த நடவடிக்கைகளாக சித்தரிக்க விரும்புகிறாரா என்பதுதான் நமது கேள்வியா இருக்கு. அண்ணன் தொல் திருமாவளவன் மீது எப்போதுமே எல்லாருக்குமே ஒரு மரியாதை உண்டுங்க. ஏனென்றால் ஜனநாயகத்தை காப்போம் என்று ஒரு மாநாடு நடத்தியவர், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் அமைப்பாய் திரள்வோம் என்ற ஒரு அரசியல் புத்தகத்தை எழுதி ஒரு கருத்தியலாக தனது கட்சி தொண்டர்களை வழிநடத்த வேண்டும் என கனவு காண்பவர். அவருக்கென்று ஒரு தோற்றம் இருக்கிறது. ஆனால் அந்த தோற்றத்தை சிதைக்கின்ற வகையில இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு பிறகாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து பேட்டி கொடுக்கும் போது கூட இதை சுட்டி காட்டினார். ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைமை இது போன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை கண்டிக்காமல் அந்த கட்சியின் தொண்டர்களுக்கு ஆதரவாக இயங்குவது, பேசுவது, நியாயப்படுத்துவது போன்ற விஷயங்கள் எதை காண்பிக்குதுன்னா, இனிமேல் யாராவது எங்களை எதிர்த்து ஒரு மாற்று கருத்து பேசினா நாங்க இப்படிதான் காலனி எடுத்து வீசுவோம், நாங்க இப்படிதான் கெட்ட வார்த்தையால ஏசுவோம் என்று ஒரு மிரட்டுவது போன்ற காட்சி அளிக்குதுங்க. இதுல கூட்டணி கட்சியாக இருக்கின்ற ஆளுங்கட்சியான திமுக செய்யற வேலைகளை பாருங்க. முதல்ல என்ன பண்ணிருக்கணும், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது காவல்துறை ஆணையர் அலுவலகத்துக்கு முன்பாக நடைபெற்ற தாக்குதலை அங்க சாட்சியாக இருந்த காவல்துறை அலுவலர்கள்ட்ட ஒரு விசாரணை நடத்தியிருக்கணும். இந்த அரசு நடத்தி முதல்ல தாக்குதலை ஈடுபட்டவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து அவர்களை கைது செஞ்சிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் செய்யாம தாக்குதலுக்கு உள்ளான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது வழக்கை பதிவு செய்து இரவோடு இரவாக அவரை கைது செய்து உடல் நலிவுற்ற நிலையில அவரை இன்று ரிமாண்ட் செய்து சிறையில் அடைக்கின்ற வேலையில ஆளும் கட்சி காட்டிய அக்கறை இருக்கு பாருங்க. அடடே, இதுதான் கூட்டணி விசுவாசம்ங்கிறது. இந்த கூட்டணி கணக்குகளுக்காக ஆளும் கட்சியான திமுக இதுவரை கொண்டிருந்த எல்லா விதமான சட்ட வழிமுறைகளையும் காலில் கீழே போட்டு மிதித்திருக்கிறது. இதுல இன்னொரு பார்வை இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சிறு சிறு அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இது காலம் காலமாக, நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் ஆங்காங்கே தோன்றுகின்ற இந்த சிறு அமைப்புகள் அந்த பகுதியில் வாழ்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற அமைப்புகள். இந்த அமைப்புகளின் வாயிலாக பல்லாயிரக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றளவும் பயன்பெற்று வருகிறாங்க. இந்த சிறு சிறு அம்பேத்கரிய இயக்கங்கள் சாதித்திருக்கின்ற சாதனைகள் வந்து தனியே ஆவணப்படுத்தப்பட வேண்டியதுங்க. இந்த அம்பேத்கரிய இயக்கங்கள் ஒட்டுமொத்தமா ஒன்றாக சேர்ந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு அரசியல் வடிவம் பெற வேண்டும் என்பது நீண்ட காலமாக இருக்கிற கோரிக்கை. ஆனால் இந்த அம்பேத்கரிய இயக்கங்களுக்கு மாற்றாக தோன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி காலப்போக்கில் அரசியல் சமரசம் செய்து கொண்டதாக இந்த சிறு சிறு அம்பேத்கர் இயக்கங்கள் குற்றம் சாட்டுறாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சமூக வலைதள பக்கங்கள்ல காணப்படுது, அரசியல் களங்கள்ல பேசப்படுது. இந்த போக்கைத்தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கண்டிக்கிறார்.
இதை பற்றி தான் அவர் மேடைகள்ல பேசுறாரு. அண்ணன் தொல் திருமாவளவனை பற்றி அவர் பேசுகிற பேச்சில் சில உடன்பட முடியாத சில கருத்துக்கள் இருக்கலாம். அதற்காக அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதானே, அவர் மீதான காவல்துறை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதானே. அப்போது உங்களது கூட்டணி கட்சி தானே ஆண்டு கொண்டிருக்கிறது, அவர்களது காவல்துறை தானே ஆண்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் தாக்க முயன்றவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்து சிறையில் அடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கே. அப்ப ஏற்கனவே இது போன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை ஈடுபடாம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்ததே. அதை தவிர்த்துட்டு ரோட்ல நின்று கெட்ட வார்த்தை பேசி ஒருத்தர் மேல செருப்பை தூக்கி எறிய வேண்டிய காரணம் என்ன? அப்போ இது போன்ற ஒரு மிரட்டலை மிரட்டி தமிழ்நாட்டில் யாரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பத்தி யாரும் எதிர்கருத்து வைக்கக்கூடாது. எப்படி பிஜேபி கிட்ட ஒரு ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. எப்போதுமே பிஜேபிக்கு தங்களை எதிர்த்து பேசுபவர்கள் மீது ஒரு ஒவ்வாமை இருக்கும். எதிர்த்து பேசுகின்ற ஒரு அறிவார்ந்த சமூகத்தின் மீது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சி இருக்கும். அதற்கு நமக்கு நிறைய உதாரணங்களை நம்ம சொல்லலாம். அதே போல ஒரு ஒவ்வாத ஒரு வெறுப்புணர்ச்சி தன்மை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்டையும் வந்துடுச்சுங்கிறது தான் இதுல மிக வேதனையான ஒரு விஷயம். தங்களை பற்றி யாரும் விமர்சித்து விடக்கூடாது, தங்களை தலைமையை பற்றி யாரும் கேள்வி கேட்டு விடக்கூடாது, தாங்கள் திமுகவோடு வைத்திருக்கின்ற விசுவாசத்தை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, எதை பற்றியும் பேசக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் எண்ணுவது என்பது ஒரு ஜனநாயக விரோத போக்கு இல்லையா? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பத்திரிகையாளர்களை சந்தித்து தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. நாம கேட்க விரும்புவது என்னன்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி குற்றம் செய்திருந்தால் நீங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஒரு அமைப்பின் தலைவரை நட்ட நடு சாலையில வைத்து காலணியால் அடிக்கின்ற போக்கு இருக்கு பாருங்க, அது எந்த மாதிரி மனநிலை? எப்படி இந்த கருத்து சகிப்பற்ற தன்மையில விடுதலை சிறுத்தைகள் மூழ்கி போனார்கள் என்பதை அண்ணன் திருமா தான் விளக்கணும். அண்ணன் திருமா இது போன்ற போக்கினை ஆதரித்து மௌனமா இருக்கின்ற போக்கு இருக்கு பாருங்க, அது மிகவும் அவர் மீது வைத்திருக்கின்ற மதிப்பினை குறைக்கிறது. உடனடியாக தன் மௌனத்தை கலைத்து தங்களது அமைப்பை சேர்ந்தவர்கள் குற்றமே செய்திருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும் அண்ணன் திருமா. அதை விடுத்துவிட்டு ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியது சரிதான் என்பதற்கு ஆதரவாக அவர் மௌனமா இந்த நொடி வரைக்கும் இருப்பது என்பது மிக மோசமான நிலைமை. இதை தான் பிஜேபி செய்து, இதை தான் திமுக செய்து, இதை தான் வந்து பண்ணையார்த்தனமான எல்லா கட்சிகளும் செய்து எளிய மக்களுக்கான, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான, அடித்தட்டு மக்களுக்கான, விளிம்பு நிலை மக்களுக்கான விடுதலை அரசியலை பேசுகின்ற விடுதலை சிறுத்தைகள்ட்டையும் இந்த எஜமான் போக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், எளிய மக்கள் எங்க போய் சேருவாங்க? யார்கிட்ட போய் தங்களது குறைகளை கொடுப்பாங்க? தங்களை பற்றி யாரும் ஏற்று விட பேசிடக்கூடாது, தங்களை யாரும் விமர்சித்திடக்கூடாது. அப்படி விமர்சிச்சா நாங்க செருப்பால் அடிப்போம், கெட்ட வார்த்தை பேசி ஏசுவோம், சமூக வலைதளங்கள்ல கண்ணாப்புண்ணான்னு பேசுவோங்கிற அந்த மனநிலை இருக்கு பாருங்க, அதுதான் மோசமா இருக்கு. நம்ம வன்னியரசிட்ட தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்போம்.
வன்னியரசுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு என்னங்க பிரச்சனை இருக்கு? வன்னியரசுக்கும் அண்ணன் சீமானுக்கும் என்னங்க பிரச்சனை இருக்கு? சொல்ல போனா அண்ணன் சீமானுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் மீது தனிப்பட்ட அன்பு வைத்திருப்பவர் அண்ணன் சீமான். தனிப்பட்ட உரையாடல்களை கூட என்னுடைய அண்ணன், என்னுடைய அண்ணன் என்று பல தடவை அண்ணன் சீமான் அண்ணன் தொல் திருமாவளவர்களை பற்றி மிக பெருமிதமாக பேசிய தருணங்கள்ல நானே கூட இருந்திருக்கிறேன். அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது மிகுந்த மதிப்பு வைத்திருக்கும் போது தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழாவில் அண்ணன் சீமானை பற்றி யாரோ மூன்றாம் தர பேச்சாளர்கள் யூடியூபர்ஸ் பேசுவதை அண்ணன் தொல் திருமாவளவன் மேடையிலே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தது என்பது எது போன்ற ஒரு மனநிலை? அந்த மேடையிலேயே எழுந்து நின்று, ஏய் நிறுத்துப்பா, இது என்னோட பிறந்தநாள் விழா, என்னை வாழ்த்திட்டு நீ போ, அதை விட்டுட்டு எதுக்குப்பா சீமான திட்டுற மேடையா இதை ஆக்குற அப்படின்னு கேட்டிருந்தா அண்ணன் திருமாவளவனை நாம் மனம் உவந்து பாராட்டலாம். இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் முயற்சி நடைபெற்றிருக்கு. அண்ணன் திருமாவளவன் என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியா அந்த கட்சி பொறுப்பாளர்களை அழைத்து நீங்க இனிமே கட்சியில பணியாற்றாதீங்க, உங்களுக்கு எங்க கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். நான் ஏர்போர்ட் மூர்த்தி மீது அவர் என் மீது வைக்கின்ற விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்றேன். அந்த விமர்சனங்கள் அவதூறுகளாக இருக்கும் பட்சத்தில் சட்டப்படியா நடவடிக்கை எடுத்துக்கிறோம். அதை விடுத்துட்டு ரோட்ல நின்று தகராறு பண்ணி கட்சியோட பேரை நீங்க எப்படி கெடுக்கலான்னு அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு கோபம்தான் ஏற்பட்டிருக்கணும். ஆனா அதையெல்லாம் விடுத்துட்டு மௌனமா இருக்கிறதும், நடைபெற்ற சம்பவங்களுக்கு தனது வழக்கறிஞர்கள் மூலமாக விளக்கம் கொடுக்கிறதும், இதெல்லாம் வந்து தேவையற்ற வேலை மட்டுமல்ல, அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு பொது சமூகத்தில் இருக்கிற மரியாதையை குறைக்கின்ற ஒரு செயலாகவே கருதப்படுகிறது. இப்ப அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீதான ஜாமீன் மனு விசாரணை செப்டம்பர் பத்தாம் தேதி நீதிமன்றத்தில் வருதுங்க. உறுதியா ஜாமீன் கிடைச்சிரும்னு சொல்றாங்க. ஏனென்றால் அவர் உடல்நிலை உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சமூகத்துல மிகுந்த மதிக்கத்தகுந்த ஒரு நபராக இருக்கிறார், ஒரு அமைப்பின் தலைவராக இருக்கிறார். எனவே அவருக்கு ஜாமீன் வழங்குவதில் ஏதும் சிக்கல் இருக்காது என்றுதான் சொல்றாங்க. இந்த ஜாமீன் மனு விசாரணையில நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்காக துணை நிற்கிறது. உறவுகளே, நமக்கெல்லாம் என்ன ஒரு கோரிக்கை என்றால், விடுதலை சிறுத்தைகள் கருத்துரிமை சார்ந்து ஜனநாயக விழுமியங்கள் சார்ந்து செயல்பட வேண்டும். இது போன்ற தங்களுக்கு எதிராக வர விமர்சனங்களை சட்ட ரீதியாக அணுகாமல் தங்களுக்கு எதிராக வருகின்ற விமர்சனங்கள் மீது கருத்துரிமைக்கு எதிராக சாலையில் நின்று கொண்டு இது போன்று காலணிகள் எரியாமல் கருத்தை கருத்தால் சந்திக்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாக இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.